ஏங்க ஏங்க ஏங்க, நான் டெய்லி காலையில் வெளியில கோலம் போடும்போது அந்த எதிர்த்த வீட்டு கிழவி வெளியில வந்து நின்று என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கான். வந்து என்னன்னு கேளுங்க வாங்க.
என்ன பெருசு, உடம்பு எப்படி இருக்குது? வாங்க தம்பி. டெய்லி கோலம் போடும்போது வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கியாமா? நீங்கள் என்ன தப்பாக நினச்சிருக்கீங்க. அவளுக்கு உன் மக வயசியா? ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க தம்பி. நீங்கள் இந்த வீதிக்கு புதுசாக குடி வந்திருக்கீங்க. உங்கள் வீட்டில் காலையில் நேரமே எழுந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் கோலம் போடுது பாருங்கள். இந்த வீதியில் ஒரு ஆள் நடமாட்டம் இருக்காது. உங்கள் வீட்டில் வேறு கழுத்தில் நிறையா செயின் போட்டிருக்குதா? போன மாதம் கூட இந்த வீதியில் ஒரு அம்மா கோலம் போட்டுட்டு இருந்தது, செயின் அத்துட்டு போயிட்டாங்க. அதனால தான் ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருந்தால் யாரும் வருவாங்க. இப்படி யாராவது நின்று பார்த்துக்கிட்டு இருந்தால் யாரும் வரமாட்டாங்க. அதனால தான் தம்பி டெய்லி உங்கள் வீட்டில் கோலம் போடும்போது நான் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன போய் தப்பான்னு நினைக்கிறியப்பா? வாயாயோ. ஏண்டி? ஆ, அவர் ஓ நல்லதுக்கு தானே பண்ணுறாரு, இப்படியா பண்ணுவ? சாரிங்க சாரிங்க, மன்னிச்சிடுங்கய்யா. ஏய், ஓட்ட பந்தயம் இல்லை, நடந்து ஓடக்கூடாது, ஓடக்கூடாது. ஏய், ஓடக்கூடாது, ஓடக்கூடாது.
ஏங்க, நான் முடிய வெட்டிக்கவா?
ஆ, வெட்டிக்க.
ஆனா வெட்டிட்டோம்னா இந்த மாதிரி நீளமா வளர ரொம்ப நாள் ஆகும்ல.
வெட்டாத.
இப்ப முடி கம்மியா வச்சுக்கிறதானங்க ஃபேஷன்.
அப்ப வெட்டிக்க.
முடி வெட்டிக்கிட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணாலும் பண்ணுவாங்கல்ல.
வெட்டாத.
முடிய வெட்டிக்கிட்டா என் சின்ன முகத்துக்கு அழகா இருக்கும்னு எங்க அம்மா சொன்னாங்க.
அப்படியா சொன்னாங்க? வெட்டிக்க.
சலூன் கடையில கேவலமா வெட்டிட்டா என்ன பண்றது?
வெட்டாத.
அப்புறம் வெட்டிட்டு நல்லா இல்லைன்னா நீங்க தான் பொறுப்பு.
வெட்டாத.
முடி குட்டியா இருந்தா பராமரிக்க ஈஸியா இருக்கும்ல.
வெட்டிக்கோ.
உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தான் எனக்கு தெரியல.
அப்ப வெட்டாத.
சரி, அதை விடுங்க. என் கழுத்து வலிக்கு டாக்டரை பார்க்க போறது எப்பதான் போலாம்?
வெட்டிக்கோ.
ஏங்க, நான் டாக்டரை பார்க்க போறத பத்தி பேசிட்டு இருக்கேன்.
வெட்டாத.
என்ன ஆச்சு? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வெட்டாத.
அட கடவுளே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
வெட்டிக்கோ.
வெட்டிக்கோ, வெட்டாத, வெட்டிக்கோ, வெட்டாத, வெட்டிக்கோ, வெட்டாத.
எங்கே செல்லும் இந்த பாதை?
இந்தாங்க உங்க ரிப்போர்ட்.
எப்படி டாக்டர் ரேஷன் கடைக்கு போய் எப்ப கேட்டாலும் இல்ல இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க மட்டும் எப்ப கேட்டாலும் இருக்குது இருக்குதுன்னு மட்டும் சொல்றீங்க.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
என் ரிப்போர்ட்ல சுகர் இருக்குன்னு எழுதிருக்கீங்களே, அதை தான் சொன்னேன். டாக்டர், என் ரிப்போர்ட் என்ன இவ்வளவு நேரம் படிச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு என்ன மருந்து எழுதுறதுன்னே எனக்கு தெரியல, அதனாலதான்.
ஐயோ டாக்டர், அது ஏதோ பெரிய வியாதியா டாக்டர்?
இப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு வந்திருக்க வியாதி நான் எக்ஸாம்ல சாய்ஸ்ல விட்ட கொஸ்டின்ல இருந்து கேட்டிருக்காங்க, அதனாலதான்.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, அந்த வியாதிக்கு ரிலேட்டடா இருக்கிற வியாதியோட மருந்தெல்லாம் எழுதி கொடுங்க.
ம்.
மெடிக்கல் எல்லாம் போய் கேட்கும்போது அந்த மருந்து இல்லைன்னா வேற கம்பெனி மருந்து எழுதி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது எழுதி கொடுங்க.
அதுவும் சரிதான், இருங்க இந்தாங்க.
டாக்டர், என்ன டாக்டர் சாவுக்கு முன் சாவுக்கு பின் எழுதிருக்கீங்க?
அது அப்படி இல்லைங்க, சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின்.
ஆ,
ஏங்க
அதை முழுசா எழுதுனா என்ன டாக்டர்? ஐயோ, இந்த மாட்டை வந்து மாட்டிக்கிட்டேனே நானு. முடிஞ்சா தில்லு இருந்தா கண்டுபிடிங்க பாப்போம். விஸ்வாமித்திரர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிற இந்த ஓவியத்துல ஒரு பெண் இருக்காங்க, முடிஞ்சா கண்டுபிடிங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
புதுக்கோட்டையில ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்த ஓவிய போட்டியில கலந்து பரிசு பெற்ற இந்த ஓவியத்தை வரைந்த ஓவியர் இவர்தான். இந்த ஓவியத்தில் இருக்கிற பெண்ணை கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கலாம். கண்டுபிடிச்சவங்க ஓவியம் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
நான் ஓகேன்னு சொன்னாதான் விடணும்.
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடணும், அவ்வளவுதானே?
ஆமா.
கவலையப்படாதீங்க பாஸ், நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். ஓகே.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஆ ஓ இருக்கேன். ரெடி ரெடி, நேரு நேரம். மூணே ஸ்டெப்பு, மூணு ஸ்டெப்பு. போட்டு போட்டு.
இரு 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 இரு, எடுத்து காட்டு.